எங்கள் குழுவின் பெயர் ஜூபிட்டர் குழு.
என் பெயர் சு. திருமுருகன்.
லைட் எரியுதா? ஆ.
என் பெயர் பி. சபரீஷ்.
என் பெயர் ப. சரவணா.
என் பெயர் சே. கோகுல்.
நீ பாட்டுக்கு பாடு.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே, வந்தருள்வாய் கலைமகளே. அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்ணே, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம்ம பொறுப்பு தானே?
ஆமா, ஆமா.
அண்ணே, இன்னைக்குள்ள வயநாட்டுல இருந்து வயக்காடு வரைக்கும், அன்னைக்கத்த வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து இன்னைக்கத்த கொள்ளைக்காரன் காலம் வரைக்கும் எத்தனையோ பேர் மழை முழுகி மகாதேவனா நம்ம நாட்டை சீரழிச்சு புட்டாங்கண்ணே. இன்னைக்கு நம்ம அதையே கருப்பொருளா வச்சு பாடிடலாமே.
சரிங்க, பாடிடலாம். வெட்டி புட்டோம் மரத்தை வெட்டி புட்டோம், வெட்டி வெட்டி சுடுகாடா ஆக்கி புட்டோம். கொளுத்தி போட்டோம், நெகிழிய கொளுத்தி போட்டோம், கொளுத்தி கொளுத்தி ஓசோன ஓட்ட போட்டோம். நட்டு போட்டோம், கல்ல நட்டு போட்டோம், வயக்காட்ட மனைகளாக நட்டு போட்டோம். கெட்டு போச்சு, ஆறுகளும் கெட்டு போச்சு, தாய்ப்பாலும் விஷமாத்தான் மாறி போச்சு. இங்க பாருங்கப்பா, இது மட்டுமா? நம்ம பையன் SSLC +2 pass பண்ண மாட்டேங்கிறான். ஆனா நினைச்ச இடத்துல யூரின் பாஸ் பண்றான். சண்டால எச்சில் இருந்தா ஏகத்து துப்புறான். இவனுக்கெல்லாம் கொரோனாவோ குரங்குமையோ பத்தாது. மேல அதுக்கும் மேல ஏதாச்சும் வந்தா தான் திருந்துவானுங்க.
அண்ணே, போதும்ண்ணே. இவங்களை திட்டி திட்டி நீங்க டென்ஷன் ஆகி பிபி ஏத்திக்காதீங்கண்ணே. அண்ணே, நாம இப்ப இந்த பிரச்சனைகளை தீர்க்க வழி சொல்லலாமாண்ணே?
Okay, keep your mind. வழி சொல்லலாம். வெட்டிக்கோங்க குழிய வெட்டிக்கோங்க, வெட்டி வெட்டி மரத்தை நட்டிடுங்க.
ஆமா, நட்டிடுங்க, மரத்தை நட்டிடுங்க.
கொட்டிடுங்க குப்பைய கொட்டிடுங்க, தரம் பிரிச்சு குப்பைய கொட்டிடுங்க.
ஆமா, கொட்டிடுங்க, தரம் பிரிச்சு கொட்டிடுங்க.
நெகிழி பையில எதையும் வாங்காதீங்க, மீண்டும் உங்களை மஞ்ச பைக்கு மாத்திக்கோங்க.
ஆமா, மாத்திக்கோங்க, உங்களை மாத்திக்கோங்க.
எரியாதீங்க, எரியாதீங்க, நெகிழி குப்பைய நீர்நிலைகளில் எரியாதீங்க.
ஆமா, எரியாதீங்க, நீர்நிலையில் எரியாதீங்க.
எரிக்காதீங்க, எரிக்காதீங்க, நெகிழி குப்பைய தீய வச்சு எரிக்காதீங்க.
ஆமா, எரிக்காதீங்க,
சேமிங்க, மழைநீரை சேமிங்க, தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்துங்க.
ஆமா, பயன்படுத்துங்க, சிக்கனமா பயன்படுத்துங்க.
திங்காதீங்க, மைதாவை திங்காதீங்க, நோய் வந்து பாய் ஓட்டு படுத்துக்கோங்க.
ஆமா, படுத்துக்கோங்க, படுத்துக்கோங்க.
அரி ஏரி குளத்தை வீடா மாத்திட்டா, காங்கிரீட் வீடா மாத்திட்டா, மழை வெள்ளம் எங்க போகும் நீங்க சொல்லுங்க.
ஆமா, நீங்க சொல்லுங்க. ஆமா, நீங்க சொல்லுங்க.
யானையோட வழித்தடத்தை அழிச்சு புட்டீங்கன்னா, நீங்க அழிச்சு புட்டீங்கன்னா, பாவம் அதுங்க எங்க போகும் நீங்க சொல்லுங்க.
ஆமா, நீங்க சொல்லுங்க. ஆமா, நீங்க சொல்லுங்க.
செல்போனு பயன்பாட்டை இனிமே குறைச்சுக்க, ஆமா, இனிமே குறைச்சுக்க. சிட்டுக்குருவி நமக்கு வேணும், நல்லா தெரிஞ்சுக்க. ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்க.
ஆமா, நல்லா தெரிஞ்சுக்க, ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்க.
இயற்கையோட இந்த வாழ்வு வாழ பழகிக்க. இருப்பது ஒரே பூமி, நல்லா பாத்துக்க.
ஆமா, நல்லா பாத்துக்க, ரொம்ப நல்லா பாத்துக்க.
ஏய் மனிதா, உன் கோர பசிக்கு நீ செய்யும் கொடுமைகளை நிறுத்திக்கொள். இயற்கையின் கர்ப்பப்பையை சூறையாடுவதை இன்றே நிறுத்திக்கொள். இல்லையேல் அகழ்வாரை தாங்கும் பூமித்தாய் தாங்கிக் கொண்டே இருப்பாளா? அவள் கோபம் கொண்டால் இன்னொரு வயநாடு, இன்னொரு கொரோனா, இன்னொரு கடும் புயல், இன்னொரு நிலநடுக்கம். போதும் மனிதா, இயற்கையை நேசி, இனியாவது யோசி. இயற்கையை நேசி, இனியாவது யோசி. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் பொறுப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் பொறுப்பு. நன்றி, ஜெய் ஹிந்த்.